Balan அவர்கள் இணைந்திருக்கிறார் லண்டன் யூகேயிலிருந்து. அவரை இணைப்பு கொண்டு வந்து பாடலோடு இணைந்து நாங்கள் வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு ஆயத்தமாகிறோம். முதலிலே தேவ ஊழியர் சகோதரன் பாலன் அவர்கள் பாடலோடு ஜெபத்தோடு வழி நடத்துவார். அவருக்கும் மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவன் நாமத்தினாலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு அவரிடம் ஒப்படைப்போம். Praise Lord brother.
Praise Lord brother, praise Lord.
ஆமேன். இணைந்திருக்கிற உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்கள். ஆமேன். God bless you.
நன்றி பிரதர். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான தகப்பனே, இயேசு ராஜனே, மீண்டும் ஒரு புதிய மாதத்தை காண தந்த கிருபைகளுக்காக உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை செலுத்துவோம் ராஜா. கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல நீங்க பாதுகாத்து வந்தீங்க ராஜா. அதுக்காக கோடான கோடி நன்றி ராஜா. தகப்பனே, இந்த மாதம் முழுவதும் எல்லா நாட்களிலும் கூடவே இருந்து நீங்கள் பாதுகாப்பாக ஜபிக்கிறேன் ராஜா. உங்களது பிள்ளைகளை எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்கான அனுசரித்தும் தகப்பனே, மற்றும் தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரியான மார்க்கமாக இந்தந்த வாகனங்களில் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ தகப்பனே, எல்லா இடங்களிலும் உங்களது பிரசன்னம், உங்களது பாதுகாப்பு, உங்களது தயவு கூடவே இருக்க ஜபிக்கிறேன் ராஜா. பிறர் மூலம் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ கொள்ளை நோய்களோ ஏற்படாத வேண்டும் ராஜா. ஒவ்வொருவரையும் அணு வினாடி நீங்கள் வேலி அடைத்து பாதுகாப்பான வழித்தோடு ஜபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாத்து வரமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக வழிநடத்த போனமைக்காகவும் இயேசுராஜனுக்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. அப்படியே தகப்பனே, சங்கமம் வானொலியில் எடுத்து நடத்துகின்ற அன்பு சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் அவரோடு சேர்ந்து ஊழியம் செய்கிற அனைத்து சகோதரர்கள் சகோதரி குடும்பங்களையும் மற்றும் உலக ரீதியில் சங்கமம் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகள் அனைவரையும் நீங்கள் உங்களது ஆசீர்வாதம் என்றென்றும் கூடவிருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் சொல்லி இயேசப்பா நாமத்துல ஜெபங்களை எடுத்துக்கொண்டு இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு ராஜா, உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும், உம் ஏக்கமெல்லாம் நிறைவேற்ற கிருபையை தாரும். இயேசு ராஜா, உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும், உம் ஏக்கமெல்லாம் நிறைவேற்ற கிருபையை தாரும். ஒரு வாழ்வு அது உமக்காக, ஒரு வாழ்வு அது உமக்காக, உணர்வெல்லாம் உமக்காக, உள்ளமெல்லாம் உமக்காக, உணர்வெல்லாம் உமக்காக, உள்ளமெல்லாம் உமக்காக. இயேசு ராஜா, உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும். இயேசு ராஜா உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும். உம் இதயம் மகிழ்ந்திட வாழ்ந்திட வேண்டும். உம் சித்தம் செய்து நான் மடிந்திட வேண்டும். உம்மிதயம் மகிழ்ந்திட வாழ்ந்திட வேண்டும். உம் சித்தம் செய்து நான் மடிந்திட வேண்டும். ஒரு வாழ்வு அது உமக்காக, ஒரு வாழ்வு அது உமக்காக, உணர்வெல்லாம் உமக்காக, உள்ளமெல்லாம் உமக்காக, உணர்வெல்லாம் உமக்காக, உள்ளமெல்லாம் உமக்காக. இயேசு ராஜா உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும். இயேசு ராஜா உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும். அழிந்து போகும் ஆத்துமாக்கள் நினைத்திட வேண்டும். ஆத்தும பாரத்தினால் அலைந்திட வேண்டும். அழிந்து போகும் ஆத்துமாக்களை நினைத்திட வேண்டும். ஆத்தும பாரத்தினால் அலைந்திட வேண்டும். ஒரு வாழ்வு அது உமக்காக, ஒரு வாழ்வு அது உமக்காக, உணர்வெல்லாம் உமக்காக, உள்ளமெல்லாம் உமக்காக, உணர்வெல்லாம் உமக்காக, உள்ளமெல்லாம் உமக்காக. ராஜா உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும். இயேசு ராஜா உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும். உலகத்திற்கு மரித்து நாம் வாழ்ந்திட வேண்டும். உண்மையான ஊழியனாய் உழைத்திட வேண்டும். உலகத்திற்கு மரித்து நாம் வாழ்ந்திட வேண்டும். உண்மையான ஊழியனாய் உழைத்திட வேண்டும். இயேசு ராஜா உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும். உம் ஏக்கமெல்லாம் நிறைவேற்ற கிருபையை தாரும். உம் ஏக்கமெல்லாம் நிறைவேற்ற கிருபையை தாரும்.
அகிலத்தையே உம்மண்டை சேர்த்திட வேண்டும். அனைத்து மகிமை உமக்கே நாம் செலுத்திட வேண்டும். அகிலத்தையே உம்மண்டை சேர்த்திட வேண்டும். அனைத்து மகிமை உமக்கே நாம் செலுத்திட வேண்டும். அனைத்து மகிமை உமக்கே நாம் செலுத்திட வேண்டும். ஒரு வாழ்வு அது உமக்காக, ஒரு வாழ்வு அது உமக்காக, உணர்வெல்லாம் உமக்காக, உள்ளமெல்லாம் உமக்காக, உணர்வெல்லாம் உமக்காக, உள்ளமெல்லாம் உமக்காக. இயேசு ராஜா உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும். இயேசு ராஜா உம் இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும், பாக்கியம் தாரும். ஆமென். நன்றி பிரதர்.
ஆமேன், ஆமேன். நீங்கள் அவருடைய இருதய துடிப்பை அறிந்து கொள்ள பாக்கியம் தாரம் என்று கேட்டிருக்கிறீர்கள். அவர் முன்னதாகவே சொல்லிட்டார். பைபிளில் சொல்லியிருக்கிறார் அவருடைய என்ன விருப்பம் என்று. ஆனபடியால் நாங்கள் திரும்பமாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாடலிலே குறிப்பிட்டபடி அவருடைய இருதய துடிப்பு வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான பாடலுக்கூடாக வழி நடத்துகிறீர்கள். கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். நாங்கள் திரும்பவுமாக நாளை நாளை கர்த்தருக்கு சித்தமான சந்திப்போம் ஐயா. அதுவரையும் தேவசமாக கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you ஐயா.
God bless you, brother. God bless you.
Amen, amen.